அதால் ஒரு மனிதன் வாழ்வாதாரத்தில் முன்னேறினா மட்டும்தான் அவனை வந்து ஒரு அரசியலும் சாதிக்க முடியும். சினி லைன்லோ இல்லை பிஸ்னஸ் மேன்ல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் எக்கனாமிக் இருந்தால் தான் அவனுடைய திறமை ஃபுல்லாக வெளிக்கொண்டு வர முடியும். நம்ம சேனல் இனிமேல் அதான் வரப்போகுது. நம்ம சேனலை என்ன பண்ணுறோன்னா, காலையில் 4:30 மணிக்கு 4 மணிக்கு எழுந்திரிச்சிருவோம். ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு, ஒரு மனிதனுக்கு வந்து உடல் ரீதியாக ஹெல்த்து, வெல்த்து, relationship நல்லா இருந்தால் தான் வாழ்க்கையில் வந்து குடும்ப ரீதியாக நிம்மதியாக இருக்கலாம். ஜெயிக்கிறதுக்கு, அவனுடைய நினைச்ச ஃபீல்டில் சாதிக்கிறதுக்கு, தொழிலில் முன்னேறதுக்கு, அரசியல் ஜெயிக்கிறதுக்கு, எந்த திறமையும் வெளியே ஒரு பேச்சாளர் வர்றதுக்கு முதல்ல ஹெல்த், வெல்த், relationship மூணும் கரெக்டாக இருக்கணும். அதுதான் நம்ம ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். சரிங்களா? இன்றைய நல்ல நாள் பங்குனி உத்தரத்திலிருந்து என்னுடைய சேனல் நம்ம அரியலூர் குன்னம் தொகுதியில் உள்ள இளைஞர்கள் ஜாதி மதம் யாருமே கிடையாது. ஐயா சொன்ன மாதிரி.